சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை யார் இயக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து மீண்டுமே வந்து ஒரு வெற்றி கூட்டணி வந்து இணைய போகிறது. என்னதான் வந்து இது வெற்றி கூட்டணின்னு சொன்னாலுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு சின்ன பயம் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல இதுக்கு முன்பு வெளியான கூலி திரைப்படம் வந்து ரசிகர்களுக்கு பிடித்திருந்தாலுமே வந்து நியூட்ரல் ஆடியன்ஸுக்கு பிடிக்காம கலவையான விமர்சனங்கள் மட்டுமே வந்து கூலி திரைப்படம் வந்து பெற்றது. ஸோ உலகம் முழுவதும் வந்து 500 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியது. சன் டிவிக்கு ஒரு 100 கோடி ரூபாய் லாபத்தை வந்து கொடுத்தது. அந்த திரைப்படத்தை தொடர்ந்து வந்து நெல்சன் திலீப்குமார் அவர்களுடைய இயக்கத்துல ஜெயிலர் இரண்டாவது பாகத்தில் நடித்திருக்காங்க. ஸோ ஜெயிலர் இரண்டாவது பாகத்தின் மீது வந்து மக்கள் மத்தியில பெருமளவில் எதிர்பார்ப்பு இருக்கு, ஆனா நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வந்து ஜெயிலர் முதல் பாகமே வந்து மாபெரும் வெற்றி திரைப்படமா அடைந்ததற்கான மிக முக்கியமான காரணம் வந்து அனிருத் அவர்களோட மியூசிக். இதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லியிருப்பாங்க. அனிருத் அவர்கள் இல்லைன்னா ஜெயிலர் முதல் பாகம் தோல்வி திரைப்படமா அமைந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப இந்த ஜெயிலர் இரண்டாவது பாகத்துக்கான ஷூட் வந்து போய்கொண்டு இருக்கு. நம்ம சன் டிவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்ச அளவு ரொம்ப சீக்கிரமா முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த வருடம் வந்து தீபாவளிக்கு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுமா பிளான்ல வந்து இருந்தாங்க. இப்ப வந்து ஜூன் 12ஆம் தேதி வந்து ஜெயிலர் இரண்டாவது பாகம் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட அடுத்த திரைப்படத்தை இயக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து பல செய்திகள் வந்து வெளியானது. ஸோ வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட். அதாவது வந்து நெல்சன் திலீப்குமார் அவர்கள் இந்த சைடு வந்து என்டிஆர் அவர்கள் கூட வந்து ஒரு திரைப்படத்தை வந்து இயக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. சித்தா என்டர்டைன்மெண்ட்டா வந்து இந்த திரைப்படத்தையும் தயாரிக்க போகிறதாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நெல்சனும் வந்து மீண்டுமே இணைய போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் நாட்கள் வந்து வெளியாகும். இதுக்கான செய்திகள் அடுத்தடுத்து வெளியாகி கொண்டே இருக்கும் அப்படின்னும் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நீங்க சொல்லுங்க, நெல்சன் திலீப் குமார் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் இரண்டாவது பாகத்துக்கு அப்புறமா இன்னும் ஒரு திரைப்படத்தை இயக்கி நடித்தால் எப்படி இருக்கும்? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.